கிருபையில வளரணும். ஏன்னா ஆதி சபையார் கிருபையில பெருகினாங்க. ஆதி சபையார் கிருபையில பெரு. 1 பேதுரு 1 அதிகாரம் 2வது வசனத்தை வாசிங்க. 1 பேதுரு 1 அதிகாரம் 2வது வசனம்.
பிதாவாகிய தேவனுடைய முன்னறிவின்படியே ஆவியானவரின் பரிசுத்தமாக்குதலினாலே கீழ்ப்படிதலுக்கும் இயேசு கிறிஸ்துவினுடைய இரத்தம் தெளிக்கப்படுதலுக்கும் தெரிந்து கொள்ளப்பட்ட பரதேசிகளுக்கு எழுதுகிறதாவது, கிருபையும் சமாதானம் உங்களுக்கு பெருக கடவது.
ம் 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 அப்ப விசுவாசின்னு சொல்லிட்டோம், தேவ ஜனம் சொல்லிட்டோம், முதல்ல அன்புல பெருகணும், அடுத்து விசுவாசத்துல பெருகணும், அடுத்து கிருபையில பெருகிதான் ஆகணும். ஏன்? அந்த கிருபை மட்டும்தான் இருந்ததான் நாம் நிர்மூலம் ஆகாதிருப்பது தேவனுடைய கிருபையே இருக்கு. ஆதி சபையார பாருங்க, அவங்க கிருபையில் அவர்கள் எல்லார் மேலும் அவர்கள் எல்லாரும் பூரண கிருபை உடையவர்களாக இருந்தார்கள் என்று சொல்லப்பட்டு கிருபை அவங்க மேல அப்படி நிலை கொண்டு இருந்துச்சு. அந்த கிருபை அவங்க நிலை கொண்டு இருந்ததுனால அவங்க அழிக்கப்பட்டும் போகல, அவங்களுடைய வாழ்க்கையில வீழ்ச்சி இல்லை. ஒரு மனுஷன் பாவம் இல்லாமல் ஜீவிக்க வேண்டுமே ஆனால் அவன் தேவனாலே பாதுகாக்கப்படும். தேவனாலே அழைக்கப்பட்டவர்களும் தேவனாலே பாதுகாக்கப்பட்ட தேவனாலே தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனம் என்று வேதத்தில் இருக்கு. அப்ப யார் தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட ஜனங்கள்? தேவனாலே பாதுகாக்கப்படக்கூடிய ஜனங்கள். அப்ப அதுக்கு பேர் தான் கிருபை. அந்த கிருபை சூழ்ந்திருக்கணும். கிருபை யாருக்கு சூழ்ந்திருக்கும்? நாள்தோறும் அவருக்கு பயப்படுற ஒரு மனுஷன், அவருக்கு பயப்படுற மனுஷனுக்கு கிருபை சூழ்ந்து கொள்ளும் என்று இருக்கு. அவரை பயப்படக்கூடியதான மனுஷனுக்கு கிருபை சூழ்ந்து அவனை சூழ்ந்து இருக்கும், அவனை சூழ்ந்து இருக்கும். எப்படிதான் அவனுக்கு எப்படியாவது ஒரு சதி பண்ணிடலாம், தீங்கு பண்ணிடலாம், அவனை விழ பண்ணிடலாம், அவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கிடலாம், அவனுக்கு விரோதமா பண்ணிடலாம். கிருபை சூழ்ந்திருக்கும். ஏன்? அவன் மனுஷனை நம்பல. மனுஷனை நம்புறவனுடைய பெயர் புழுதியில் எழுதப்படும். தேவனை நம்புகிறவனையோ கிருபை சூழ்ந்து கொள்ளும். அந்த பேரு பரலோகத்தில் எழுதப்பட்டிருக்கும். தேவன் அவனுக்கு அடைக்கலமும் கோட்டையும் பெலனுமா இருப்பார். உங்களுடைய நம்பிக்கை விசுவாசம் எங்க இருக்கு? ஏன் உங்களுக்கு கிருபை இல்லை? நீங்க எல்லாவற்றிலும் மனுஷனை சார்ந்து இருக்கிறீங்க. ஆனா தேவனு தெரியும், இவன் கள்ளன், இந்த மனுஷன் கள்ளி, ஆவிக்குரிய மனுஷன் கிடையாது, ஆவிக்குரிய மனுஷன் கிடையாது, எல்லாம் இழந்தாச்சு, உலகத்துக்கு ஏற்றப்படும் ஒரு வேஷம் மட்டும் இருக்கு, கடமைக்கு வந்துட்டு போறாங்க, கிருபை இருக்காது. அப்போ தேவ பயத்தோட நடங்க, தேவனோட இன்னும் அதிகமாக கிட்டி சேருங்க, அந்த கிருபை உங்களை சூழ்ந்து கொண்டே இருக்கும். அநேகருக்கு வாழ்க்கையில ஏன் கிருபை இருக்கா தெரியுமா? கசப்பு. வேதம் தெளிவா சொல்லுது, கசப்பான வேர் கிருபையை கொல்லும். உங்க வாழ்க்கையில கிருபை ஏன் இல்லை? அது கொல்லப்பட்டு இருக்கு. காரணம் என்ன தெரியுமா? கசப்பு. கசப்பு நிறைஞ்சவங்களா இருப்பீங்க, மன்னிக்கவே மாட்டீங்க. நான் எப்படி அவனை மன்னிக்கலாம், இவ்வளவு பெரிய துரோகம் பண்ணான்னு தீர்த்துக்கட்டும். நீங்க கிருபையில பெருகிதான் ஆகணும், இல்லைன்னா வெட்டப்பட்டு போவியா.